அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் அப்படி என்ன நாரி போய் கிடக்குறீங்க? உங்கள் மேலே தான் தனி வாசனை அடிக்குது. அதில் என்ன சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? மிஷின் மாதிரி சுவிட்சை போட்டால் சுத்தம் பண்ணுற மாதிரி சரக்கு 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 சரக்குன்னு சுத்தம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கீங்க. உங்கள் மேலே தான் தனி வாசனை தான் அடிக்குது. என்ன சுத்தம்? ஆனால் சுத்தக்கார பிள்ளைங்க நீங்கள். கவிச்ச சாப்பிட்ற பிள்ளையா இருந்தாலும் ரொம்ப சுத்தக்கார பிள்ளைங்க. கையிலேருந்து காலிலேருந்து வாயிலேருந்து காலை வரலையும் காதை வரலையும் சுத்தம் பண்ணிடுறீங்க. அழகு தங்கங்களா, அறிவுள்ள தங்கங்களா, திருட்டு தங்கங்களா? ஏன் திருட்டு குட்டி, திருட்டு குட்டிங்களா? அம்மாவுக்கு கொஞ்சம் அந்த தேங்காய் உரிச்சு கொடுங்களேன், ஒரு ஹெல்ப் பண்ணுங்களேன். தங்க பிள்ளை இந்தாங்க, அம்மாவுக்கு இந்த தேங்காய் கொஞ்சம் சுத்தம் பண்ணி கொடுமா, சுத்தம் பண்ணி கொடுங்க அம்மாவுக்கு. அம்மாவை ஏன் பார்க்குறீங்க? சுத்தம் பண்ணி கொடுங்க அம்மாவுக்கு. இந்த தேங்காய் உரிச்சு தரீங்களாடி? அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லை, வேலை பார்க்க முடியல, அதனால் அம்மாவுக்கு தேங்காவை உரிச்சு கொடு. கொண்டா, உன் கை எங்கே இருக்குது? கையை ஒளி வச்சுருக்க. தேங்காவை இப்படி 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 உரிச்சு கொடுங்க, உரிச்சு கொடுங்க. சரி தூங்குங்க தூங்குங்க. அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் படுத்து தூங்குங்க. அண்ணனை சுத்தம் பண்ணி விட ஆரம்பிச்சிட்டான். சுத்தம் பண்ணி விடு, சுத்தம் பண்ணி விடு. அண்ணன் பாவம், சுத்தம் பண்ணி விடு. அண்ணனுக்கு நல்லது பண்ணணும். ம் சுத்தம் பண்ணி விடு அண்ணனுக்கு. இப்படி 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 சுத்தம் பண்ணி விடு. Tongue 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 tongue. உனக்கு நான் அம்மா சொரிஞ்சு விட்றேன். உடம்பு அரிக்குதோ என் பிள்ளைக்கு, அதனால் சொரிஞ்சு விட்றேன். இந்த உனக்கும் சொரிஞ்சு விட்றேன். அப்பா அப்பா இன்னொருத்தன் வந்துட்டான். இன்னொரு லேடிஸ் வந்துட்டு, பாசக்கார லேடிஸ் அது. தம்பிங்களுக்கு சுத்தம் பண்ணி விடு. என் பாசக்கார பிள்ளைங்களா. கோபம் இருக்க இடத்துல தான் குணம் இருக்கும். ஆனால் உங்கள் பாசத்துக்கு ஈடு இணையே இல்லை. ரொம்ப நல்ல பிள்ளைங்க, பாசக்கார தங்க பிள்ளைங்க. ஒருத்தரை காணாட்டி ஒருத்தர் தவிச்சு போயிடுறீங்க. அப்படி தாண்டி தங்க பிள்ளைங்களா இருக்கணும். அண்ணன் இப்போ போவான், திண்ணை எப்போ காலியாகும்னு பார்க்கக்கூடாது. ம் அண்ணன் எப்போ போவான், திண்ணை எப்போ காலியாகும், அவன்கிட்ட உள்ளதெல்லாம் நம்ம பிடுங்கலான்னு பார்க்க. அம்மா கையை கடிக்க பார்க்குறேன், இருந்தால் கடி பார்ப்போம். கடி கடித்து சாப்பிடு.